அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிஒன். நம்ம இன்றைக்கி வெயிலுக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய கம்பங்கூழ் செய்ய போகிறோம். இது குளிர்ச்சி மட்டும் இல்லை, உடம்புக்கு ரொம்ப சத்தானதும் கூட. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கம்பு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து கல்லெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வெயிலில் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் கடையில் ரெடிமேட் கம்பு மாவு வாங்கினீங்கன்னா கொஞ்சம் அரிசி கலந்துருப்பாங்க, அவ்வளோவா நல்லா இருக்காது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. 1 லிட்ரு தண்ணி எடுத்திருக்கேன். 6 டேபிள் ஸ்பூன் கம்பு மாவு இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பு எதுவும் ஆன் பண்ணல, பச்சை தண்ணியில் தான் நம்ம கரைக்கிறோம். கட்டி எதுவும் இல்லாமல் கரைச்சிட்டு நம்ம இப்போ உடனடியாக காய்ச்ச போகிறோம். இன்னொரு மெத்தட் இருக்குது. இந்த மாதிரி கரைச்சி வச்ச மாவில் ஒரு கப்பு சோறு சேர்த்துட்டு, இப்போ நைட் நேரமாக இருந்தால் அந்த சோறு சேர்த்ததோடு மூடி வச்சிடணும். காலையில் காய்ச்சணும். காலை நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி மாவு கரைச்சிங்கன்னா ஈவினிங் டயத்தில் காய்ச்சணும். நம்ம வந்து இப்போ உடனடியாக காய்ச்ச போகிறோம். அடுப்பு ஆன் பண்ணிடுறேன். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துட்டு அடி பிடிக்காமல் கொஞ்சம் கிண்டிகிட்டு இருக்கணும். இப்போ ஓரளவு வெந்துருச்சு கூழ். இன்னும் கொஞ்சம் நல்லா காய்ச்சணும். இந்த அளவு காய்ச்சினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆறணும் நல்லா. இது இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது பாருங்கள், மேலே ஆடை விழுந்துருச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த கம்பு கூழையும் தயிரையும் ஊற்றி நான் ஒன்றா அடிக்க போகிறேன். சும்மாவே நம்ம கலந்து சாப்பிட்லாம். அதில் லைட்டாக தயிர் திப்பி திப்பியாக தெரிகிற மாதிரி இருக்கும். இதால் 6 டேபிள் ஸ்பூன் நான் மாவு போட்டிருக்கேன். உங்களுக்கு திக்னஸ் கூட வேணும்னா இன்னொரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா ஒரு ஸ்பூன் கம்மியாக சேர்த்துக்கங்க. இப்போது இந்த கம்பு மாவை இதில் ஆட் பண்ணிவிட்டு, கம்பு கூழை இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த தயிர் வந்து இதில் சேர்த்துக்கிறேன் நான்.
சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்புத்தூள் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அடிச்சிட்டேன் இதை மிக்சியில். ஸ்மூத்தாக க்ரீமியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம அடித்து குடித்தோம்னா தயிரும் ஜில்லுப்பாக வச்சுட்டு அடித்து குடித்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அந்த கம்பங்கூழுக்கு காய வச்சு வறுத்த அவத்துக்கீரை, கொத்தவரங்காய், மோர் மிளகா, சின்ன வெங்காயத்தோடு சூப்பராக சாப்பிட போகிறேன். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.